இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, பொதுவாக வந்து யூடியூபர்ஸ் தான் மற்றவங்களுடைய வாழ்க்கையில் விளையாண்டு கொண்டிருப்பாங்க. ஆனால் யூடியூபுக்கே நேரம் சரியில்லை போல இருக்கு. தொடர்ந்து யூடியூபர்ஸ் எல்லாமே கடந்த 6 மாத காலங்களாக பல சர்ச்சைகளிலும் பல பிரச்சனைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். யூடியூப்ல வந்து உச்சபட்ச புகழடைந்த மனிதர்கள்லாம் படாத பாடுபட்டு கொண்டிருக்காரு. நான் பேட்டி கூட நீங்க பேட்டி கொடுக்கலன்னு அந்த மாதிரி பரபரப்பாக தமிழ்நாட்டை கலக்கப் போகின்றது என்று ஆரம்பிக்கப்பட்ட யூடியூப் சேனல்கள்லாம் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை மூடப்பட்டதனால போட்டி யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் ஆர்வத்தோடு திறந்து கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி நடந்தாலும் நடுநிலையாளர்கள் நடுநிலையான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருப்போம். அந்த வகையில் ஜோதிட ரீதியாக நடக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு காரணங்கள் என்ன என்பதை நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அதே போன்று நாம் கடந்த பதிவிலேயே இர்ஃபான், முகமது இர்ஃபான், அதாவது ஃபுட் ரிவ்யூ சொல்லக்கூடிய இர்ஃபானை பற்றி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். இப்பொழுது நம்ம பரவசத்தில் சந்தோஷத்தில் ஒரு வந்து தமிழக அரசின் சட்டத்தின்படி மிக தவறாக கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணாக பார்ப்பது என்பது எல்லா இடத்திலும் இந்தியா முழுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் துபாயில் எடுத்து அதை வந்து தன்னுடைய யூடியூப்பில் பெருமையாக சொல்லியிருக்கிறார்.
So 3 ah?
And that's a girl.
ஆனால் தான் பெண் குழந்தை பிறக்கப்படும் பெண்ணுக்கு மோட்டிவேஷன் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் சொல்லியிருந்தாலும் இந்திய மருத்துவத்துறை, தமிழக அரசு சுகாதாரத்துறை அவருக்கு ஒரு நோட்டீஸ் அமைத்திருக்கிறது. இருந்தாலும் விசாரணைக்கு ஆஜராக தேவையில்லாத ஒரு சர்ச்சை தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இர்ஃபான் சமீப காலங்களில் மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தார். எப்பொழுதும் அமெரிக்கா பெரிய பெரிய விஐபி செலிபிரிட்டிஸோடய பேட்டி கொடுத்து கொண்டிருந்து ஒரு உணவு உட்கொடுக்கும் ஒரு ஃபுட் ரிவ்யூ அவரை பார்த்து 1000 பேர் ஃபுட் ரிவ்யூ சொல்ல ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் இர்ஃபான் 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 தான். அதற்கு காரணம் என்ன அப்படி கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகுகேதுக்கள் மற்றும் சனி வந்து அசூர வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ சமீபத்தில் சவுக்கு மீடியா பற்றி சொல்லியிருந்தேன். அசூர வளர்ச்சியை கொடுத்து கீழே தள்ளிவிடக்கூடிய அற்புதமான ஒரு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுத்து சவுக்கு மீடியா வந்து இன்றைக்கு மூடப்பட்டு விட்டது. அதற்கு காரணம் வந்து சவுக்கு ராகு கேதுக்களோட ஆதிக்கத்தில் வருகின்றது என்று சொன்னேன். அதே போன்று சவுக்கு என்பது சனியோட ஆதிக்கத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நேமாலஜி படியும் நியூமராலஜி படியும். அதே மாதிரி பதான் இர்ஃபான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது முகமது இர்ஃபான் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அந்த இர்ஃபான் அப்படிங்கும்போது அந்த ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது எந்த எழுத்து வந்து பயங்கரமாக வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தா எஃப், அது சனி என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை மட்டும் இர்ஃபானுடைய பெயர் எழுத்துக்களை கூட்டி பார்க்கும்போது எந்த மதத்தினராக இருந்தாலும் எந்த உலகத்தினராக இருந்தாலும் நியூமராலஜி வேலை செய்யும், நேமாலஜி வேலை செய்யும், புரோனாலஜி வேலை செய்யும் என்பதற்கு இர்ஃபானும் ஒரு உதாரணம். இவ்வளவு பெரிய உச்சத்தை கொடுத்தது சனிதான். அவருடைய பெயர் 17. 17 என்பதை பொறுத்தவரையிலும் பார்த்தீர்கள் என்றால் சங்கர் கூட 17 தான். 17ஆம் எண் வந்து பிரம்மாண்டம், பெரிய வெற்றி. இப்போ யூடியூப் எடுத்துக்கொண்டோம் என்றால் இர்ஃபான் அடைந்த வளர்ச்சி யாருமே அடையவில்லை. அவ்வளோ பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். கொஞ்சம் நிதானமாகவும் கொஞ்சம் நேர்மையாகவும் கொஞ்சம் கரெக்டான தன்மையில் இருந்தால் அவர் வெற்றி பெற்று விடுவார். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் தமிழக அரசுக்கு உட்பட்ட அவருக்கு தெரியும். இந்தியாவில் எங்கேயுமே வந்து அந்த விஷயம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த சட்டம் பாதிக்கின்றது. சட்டம் விசாரணை வலயத்தில் அவர் வருவார் வரவில்லை அப்படியெல்லாம் விஷயம் இல்லை. ஆனால் தேவையில்லாத சர்ச்சையில் சிக்கி இருக்கின்றார். இது வந்து இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக இருக்கின்றது. அது வந்து பார்த்தீர்கள் என்றால் துபாயில் எடுத்து அவர் வெளியிட்டிருந்தாலும் இர்ஃபான் இது முதல் சர்ச்சை ஆரம்பித்திருக்கின்றது. குழந்தை பெற்று முறுவதுக்கு அப்புறம் இந்த ஒரு வருட காலத்தில் அவருடைய பெயர் வேலை காட்ட ஆரம்பித்து விட்டது இர்ஃபான். ஆகவே நிறைய சர்ச்சைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய வம்பு வழக்குகளையும் சிக்குவார் என்பதுதான் அவர் பெயர் சொல்லுகின்றது நண்பர்களே. எப்பொழுதா ஒரு லைட் சிம்டம்ஸ் கொடுக்கணும், அப்போ நம்ம சுதாரிச்சு கொண்டு அந்த பேர் இருக்கும்போது நல்ல நியூமராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி எந்த மதத்தினர் இருந்தாலும் பெயர் வேலை செய்யும், பெயர் வேலை செய்யும், பெயர் வேலை செய்யும். இது வந்து இர்ஃபானும் விதிவிலக்கல்ல. நம்ம நிறைய தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கக்கூடிய பெயர்களை அனலைஸ் பண்ணி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. ஆகவே இர்ஃபானும் அந்த சர்ச்சையிலிருந்து தான் விடுதலையாகி மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செலிபிரிட்டியாகி, செலிபிரிட்டிக்கெல்லாம் ஒரு செலிபிரிட்டியாக இருந்து அமெரிக்காவில் நெப்போலியன் வீடுகளும் போய் ஹோம் டூர்லாம் பண்ணி அசத்தி இருந்த இர்ஃபான் அவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் மிக விரைவில் விடுதலையாகி தன்னுடைய பெயரையும் தன்னுடைய யூடியூப் பெயரையும் நல்ல பெயரையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழிய நலம். இது போன்ற இன்னும் அற்புதமான வீடியோக்களுக்கான நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.